Hello, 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 hello.
இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? நானே குழந்தைய வச்சு ரெடி ஆயிட்டேன். உன் அப்பா இன்னும் கிளம்பிட்டு இருக்காரு.
உங்க அம்மா மாதிரி இருக்காதம்மா, அப்பா மாதிரி இருந்துக்கோம்மா.
சரி சரி சரி, அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு, சீக்கிரம் வாங்க.
ஏண்டா நாங்களே ரெடி ஆயிட்டோம், உனக்கு ரெடியாக இவ்வளவு நேரமாடா?
சரிம்மா, ரெடி ஆயிட்டோம்மா.
சரி, கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் டைம் ஆகுது, கிளம்பி.
அம்மா.
சொல்லுப்பா.
அம்மா, கையெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா, வீக்கமா இருக்குதுமா, என்னன்னே தெரியலமா, வீக்கமா இருக்குதுமா, வலிக்குதுமா.
எங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் டாக்டர் போய் பார்க்கலாம்.
மேம், பேஷண்ட் வந்திருக்காங்க மேம்.
ஸ்டாண்ட் பேஷண்ட் வர சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைப்பா?
டாக்டர், கையெல்லாம் வீக்கமா இருக்குது டாக்டர், வயிறுலாம் வலிக்குது டாக்டர், ரொம்ப கை கால்லாம் ரொம்ப வீக்கமா இருக்கு டாக்டர்.
நீங்க சொல்ற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது கல்லீரல்ல தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கு. அதை பண்ணிட்டு ரிப்போர்ட்டோட என்னை வந்து பாருங்க. ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் ஃபர்தரா என்னன்னு உங்களுக்கு சொல்றேன்.
வெயிட் பண்ணுங்க சார்.
உங்க பையனுடைய ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உங்க பையனுக்கு கல்லீரல் செயல் சொல்றாங்க சார். நான் உங்க வருத்தம் எனக்கு புரியுது. நான் என்ன சொல்றேன்னு நீங்க தெளிவா புரிஞ்சு சொல்லுவோம். அதன் மூலமா குணப்படுத்தலாம். அண்ட் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். மருந்து மாத்திரைகள் கொடுத்தும் சரி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அதன் மூலியமா நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு புது லைஃப்பை கொடுக்க முடியும். லிவர் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம்னா அது ரெண்டு வகையா நம்ம கொடுக்கலாம். ஒன்று வந்து லிவிங் டோனர் அப்படின்னு சொல்லுவோம், இதை மட்டும் எடுத்து பேஷண்ட்டுக்கு பொருத்துவதன் மூலம் பண்ணலாம். இன்னொன்று பிரைன் டெட் டோனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை வேற ஏதாவது மெடிக்கல் ரீசன்னாலேயோ மூளை சிதைவு ஏற்பட்டு பிரைன் டெட் அப்படின்னு சொல்லிட்டு சில மருந்து மாத்திரைகளை எழுதி தர அதை கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்தராக நம்ம லிவர் டிரான்ஸ்பிளான்ட் முடிவு பண்ணிட்டு வாங்க.
எங்க போயிட்டான்? பக்கத்து வீட்டுக்காரி வேற சண்டை போட்டுனே இருந்தான் என்கிட்ட. போனா இருந்தா டாக்டர் சொன்னாங்க கிட்னி ப்ராப்ளம் இருக்கு குடிக்காதன்னு சொல்லி. டெய்லி குடிச்சுட்டா வருவியா? எல்லாம் மேல ஹாஸ்பிட்டல் போலாம்.
சொல்லுங்க மேம் சார் உள்ள.
வாங்கப்பா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? உட்காருங்க.
இவங்களால நடக்க முடியலமா, கை கால் டெய்லி குடிச்சுதான் திர்றாரு, டெய்லி குடிக்கிறாரு.
சார், நான் சில பிளட் டெஸ்ட்லாம் எழுதி தரேன், பண்ணி. சார், நான் போன வாரமே சொல்லியிருந்தேன் நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நாம் இப்போ பண்ண பிளட் டெஸ்டெல்லாம் பார்க்கும்போது உங்கள் ரெண்டு சிறுநீரகமே செயலிழப்பு
மானத்தை வாங்குற பாருடா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு.
நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கிற கழிவு பொருட்களை வெளியே, இவருக்கு ரெண்டு கிட்னியுமே செயலிழப்பு ஏற்பட்டதுனால தான் இந்த ஒரு வாரமாக தொந்தரவுகள் ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு
அவருக்கு என்னன்னா சுகர் இருக்குன்றாங்க, எனக்கு பிபி அதிகமா இருக்கு, எங்களால கொடுக்க முடியாதுக்கா.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா, கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
என்ன சொன்னீங்க?
ஆமாம்மா, அபிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எமர்ஜென்சி அட்மிட் பண்ணிருக்காங்க.
எந்த ஹாஸ்பிட்டல்பா?
சேலம்ல ஒரு ஹாஸ்பிட்டல், சீக்கிரம் வாங்கம்மா.
வரேன்ப்பா, உடனே வரேன்ப்பா. டாக்டர் சொல்லுங்க டாக்டர், என் பையனுக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
அவருக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்காருல்ல அவரு?
நீங்கள் பேஷண்ட்டுக்கு என்ன ஆகணுமா?
நான் பையன், ஐயோ என்
பிளட் லாஸ் நிறையா இருக்கு. பிளட் லாஸ் நிறைய ஆனதுனால பிபி கம்மியா இருக்குது. தலையில
இப்ப வேற வழியே இல்லையாம்மா, உங்க கால்ல கூட சொல்லி காப்பாத்தி கொடுங்கம்மா.
உங்களுக்கு விருப்பம் இருந்தா அது மூலியமா ஒரு 4 பேர் பொழைப்பாங்க.
டெமோ நமக்கு நடந்தது. இது ரிலேட்டடா நம்புறோம். மேயர் சார் இருக்காரு, எல்லாரும் நம்புறாங்க. மினிமம் காவேரி குழுமத்தின் சார்பாக கேட்கிறேன், முடியுமா? சாத்தியமா? Doctor P D Aravindan, mister Jose Verghese Joy அவர்களை மேடைக்கு கொஞ்சம் கிளாப் பண்ணா நல்லா இருக்கும். Thank you, thank you. Doctor Srirama Jayam Bindu Girish general manager அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
சார் எப்படி சார்?
என்னன்னா இந்த போட்டோ மட்டும் வலிச்சு வலிச்சு எடுக்கிற என்னென்ன விஷயம்?
ப்ளீஸ் கொஞ்சம் கிளாப் பண்ணலாம், பண்ணலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் தான் முடிச்சிடலாம். அடுத்ததாக இந்த world organ donation pledge start பண்ண போறோம்.
உடல் உறுப்புகள் தானம் குறித்த எனது உறுதிமொழி. என் மரணத்திற்கு பிறகு திசுக்களை தேவையுள்ளவர்களுக்கு புதிய வாழ்வை வழங்கும் வகையில் தானம் கொண்டு என் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சக நாட்டினரை உறுப்புகளை தானமாக வழங்க ஊக்குவிக்க முயற்சி எடுப்பேன் என உறுதியளிக்கிறேன்.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும். அதை போலவே அனைவரும் பாதிக்கப்படுகின்ற விபத்திரிய நோக்கத்தோடு ஒரு நல்ல எண்ணத்தோடு பிற உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு இன்று இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்ற காவேரி மருத்துவமனைக்கும் அதற்கு மற்ற மருத்துவ பணியாளர்கள் உடல் உறுப்பு தானத்தை வழங்க வருகை புரிந்திருக்கிறதனை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதை இந்த நேரத்தில் நான் இதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக அதையெல்லாம் நம் உள்மனதிலே வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு மருத்துவர்கள் தான் நம்முடைய தமிழ்நாடு அரசு தான் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன். சமீபத்தில் கூட ஒரு நல்ல 84 85 நினைக்கிறேன் எஸ்ஐ இன்டர்வியூ போறாரு.
And press people, special invitees, guests, and my dear student friends. A warm good morning to you all. I'm genuinely proud to be
ஸ்டூடெண்ட்ஸ் கை பிடிச்சிட்டு போங்க. ஸ்டூடெண்ட் கை பிடிச்சிட்டு வாங்க. இன்றைக்கு உலக உடல் உறுப்பு தானத்தை முன்னிட்டு நம்முடைய காவேரி குழுமம் மற்றும் அவருடைய சகாக்கள் அனைவரும் இணைந்து இன்றைக்கு உடல் உறுப்பு தானத்தை வலியுறுத்தி ஒரு பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பல்வேறு உயிர்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடு இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் பல்வேறு மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ அலுவலர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மற்ற தமிழகத்தை இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய மாநிலம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட உடல் உறுப்பு தானம் செய்தவர் என்பது பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கு உடல் உறுப்பு தானம் செய்வதிலே இந்தியாவிலே முதலிடம் இருப்பது நம்முடைய தமிழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 300 பேர் இந்த ஆண்டு மட்டும், கடந்த ஆண்டு மட்டும் 24-25 300 பேர் கிட்டத்தட்ட உடல் உறுப்பு தானம் செய்து 1560-70 பேருக்கு உடல் உறுப்புகள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது நம்முடைய தமிழக அரசும் இங்கே இருக்கின்ற மருத்துவர்களுடைய சாதனை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டதிலே நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் இங்கே உறுதிமொழி ஏற்றதை போல் நானும் இன்றைக்கு என்னுடைய உடல் உறுப்பை தானம் செய்து பிற உயிரை காப்பாற்ற நானும் தயாராக இருக்கின்றேன் தெரிவித்துக்கொண்டு இதை போல மற்றவர்களும் அனைவரும் முன்வர வேண்டும். நம்முடைய ஊரிலே உடல் உறுப்பு இல்லாமல் இறந்தார்கள் என்ற செய்தி இல்லாத வண்ணம் நாம் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே பணியாற்றி ஒரு உயிர் காப்பதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி இங்கே இருக்கின்ற சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் உடல் உறுப்பு தானத்தை செய்து நாமும் பிறர் உயிரை காக்க முன்வர வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த காவேரி குழுமம் மற்றும் அதற்கு துணையாக இருந்த அனைத்து நிறைய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் வந்திருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.